Hello friends, welcome back to dhatcha T N P S C talks. எல்லோரும் எப்படி படிச்சுட்டு இருக்கீங்க? எக்ஸாம் டேட் நெருங்கிட்டே இருக்குது. எல்லோரும் நல்லா படிங்க, ஆல் the best. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எயித்து ஸ்டாண்டர்ட் சமச்சீர் கல்வி நியூ புக்கில் இருக்க கலைச்சொல் அறிவோம் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் செவன்த்து ஸ்டாண்டர்டில் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள். ஏன்னா இந்த கலைச்சொல் அறிவோம்லேருந்து கண்டிப்பாக நமக்கு வந்து மார்க் இருக்குது, சரிங்களா? தமிழில் பொது தமிழில் கலைச்சொல் அறிவோம்லேருந்து கண்டிப்பாக நமக்கு மார்க் இருக்குது. நைன்த்து டென்த்து தான் இம்பார்ட்டண்ட்டுன்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்து செவன்த்து எயித்தெல்லாம் விட்டுடாதீங்க, இதெல்லாம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாமே நமக்கு இம்பார்ட்டண்ட்டு தான், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆர்டிகுலேட்டரி ஃபொனெட்டிக்ஸ்னால் ஒலிபிறப்பியல், சரிங்களா? ஆர்டிகுலேட்டரி ஃபொனெட்டிக்ஸ்னால் ஒலிபிறப்பியல். கான்சனண்ட்னா மெய்யொலி, நமக்கே தெரியும். நாசல் கான்சனன்ட் சவுண்ட்னா மூக்கொலி, சரிங்களா? எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இருக்கிறதுனால நான் ஒன் டைம் மட்டும் சொல்லிட்டு வரேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது மட்டும் டூ டைம்ஸ் சொல்கிறேன். எபிகிராப்னா கல்வெட்டு, சரிங்களா? வவ்வல்னா உயிரொலி, வவ்வல்னா என்னென்னா உயிரொலி. லெக்சிகோகிராஃபினா அகராதியல், லெக்சிகோகிராஃபினா அகராதியல். ஃபொனெமினா ஒலியன், சரிங்களா? ஃபிக்டோகிராப்னா சித்திரை எழுத்து, ஃபிக்டோகிராப்னா என்னென்னா சித்திரை எழுத்து. ட்ரைப்ஸ்னால் என்னென்னா பழங்குடியினர், பழங்குடியினரை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரைப்ஸ்ன்னு சொல்லுவோம். பிளெயின்னா சமவெளி. வெளின்னா பள்ளத்தாக்கு, நமக்கே தெரியும். வெளின்னா என்னென்னா பள்ளத்தாக்கு. திக்கெட்டுனா புதர், சரிங்களா? திக்கெட்டை நம்ம வந்து புதரை தான் சொல்லுவோம். ரிட்ஜுன்னா மலைமுகடு, ரிட்ஜுன்னா மலைமுகடு. லோக்கஸ்ட்னா வெட்டுக்கிளி, சரிங்களா? லோக்கஸ்ட்னா வெட்டுக்கிளி. லியோபேர்ட்னா சிறுத்தை, லியோபேர்ட்னா சிறுத்தை. பேர்ட்னா மொட்டு, சரிங்களா? பேர்ட். டிசீஸ்னால் நோய், நமக்கே தெரியும். டிசீஸ்னால் நம்ம வந்து நோய் தான் சொல்லுவோம். எர்ப்ஸ்னால் மூலிகை, எர்ப்ஸ்னால் மூலிகை. மில்லட்ஸ்னால் சிறுதானியங்கள், சிறுதானியங்கள் தான் வந்து நம்ம மில்லட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆடிட்டர்னால் நம்ம வேறு சொல்லுவோம், பட்டய கணக்கரை தான் வந்து பார்த்திங்கன்னா ஆடிட்டர். ஆடிட்டர்னு கொடுத்துட்டு நாலு ஆப்ஷனில் பட்டய கணக்கர், கணக்காளர், க அந்த மாதிரி வேறு என்ன ஆப்ஷன்ஸ் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொடுப்பாங்க. அதனால் ஆடிட்டர்னால் பட்டய கணக்கர் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சைடு எஃபெக்ட்னா நு பக்க விளைவு. ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் முறி, சரிங்களா? ஜீன்னா நமக்கே தெரியும் மரபணு. அலர்ஜின்னா ஒவ்வாமை, சரிங்களா? அலர்ஜின்னா ஒவ்வாமை. அடுத்து பாருங்கள், எயித்து எயித்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் இருக்க கலைச்சொல் அறிவோம் தான் பார்க்க போகிறோம். பங்க்சுவேஷன்னா நிறுத்தக்குறி, ஓர்னமெண்ட்டுனா அணிகலன், டேலண்ட்டுனா என்ன திறமை, டிரான்ஸ்லேஷன்னா மொழிபெயர்ப்பு, அவேர்னஸ்னால் விழிப்புணர்வு, ரீஃபார்ம்னா சீர்திருத்தம், கிராப்ஸ்னால் கைவினைப் பொருட்கள், ஃப்ளூயிட்னா புல்லாங்குழல், ட்ரம்னா முரசு, சரிங்களா? ட்ரம்னா முரசு. பேஸ்கெட்ரினா கூடை முடைதல், சரிங்களா? பேஸ்கெட்ரினா கூடை முடைதல். நைட்டிங்னா பின்னுதல், சரிங்களா? ஆர்னன் ஆர்னன்னா கொம்பு. ஆர்டிசன்னா கைவினைஞர், ஆர்டிசன்னா கைவினைஞர். ரைட்னா சடங்கு.
த்ரெட்டுனா நூல், லூம்னா தறி, டைரி ஃபார்ம்னா பால் பண்ணை, டைரி ஃபார்ம்னா பால் பண்ணை, டென்னிங்னா தோல் பதனிடுதல், ஸ்டிச்சுன்னா தையல். சரிங்களா? ஃபேக்ட்ரின்னா நமக்கு தெரியும் ஆலை, டையிங் டையிங்னா சாயம் ஏற்றுதல், ரெடிமேட் ட்ரெஸ்ஸுனா ஆயத்த ஆடை. சரிங்களா? இது இது கூட கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஆயத்த ஆடை தான் ரெடிமேட் ட்ரெஸ்ஸு. திரும்ப ஒன் டைம் பாருங்கள். ஃபங்க்சுவேஷன்னா நிறுத்தக்குறி, ஆர்னமெண்ட்டுனா அணிகலன், டேலண்ட்டுனா திறமை, டிரான்ஸ்லேஷன்னா மொழிபெயர்ப்பு, அவேர்னஸ்னா விழிப்புணர்வு, ரீஃபார்ம்னா சீர்திருத்தம், கிராப்ஸ்னா கைவினைப் பொருட்கள், ஃப்ளூயிட்னா புல்லாங்குழல், ட்ரம்னா முரசு, பேஸ்கெட்ரி கூடை முடைதல், நைட்டிங்னா பின்னுதல், ஆர்னுனா கொம்பு, ஆர்டிசன்னா கைவினைஞர், ரைட்னா சடங்கு, த்ரெட்டுனா நூல், லூம்னா தறி, டைரி ஃபார்ம்னா பால் பண்ணை, டென்னிங்னா தோல் பதனிடுதல், ஸ்டிச்சுனா தையல், ஃபேக்ட்ரினா ஆலை, டையிங்னா சாயம் ஏற்றுதல், ரெடிமேட் ட்ரெஸ்னா ஆயத்தாடை. சரிங்களா? இதுதான் வந்து செகண்ட் டேர்மில் இருக்க கலைச்சொல் அறிவோம். அடுத்து பாருங்கள், இது வந்து தேர்ட் டேர்மு. எக்யூஸ்ட்ரெயின்னா குதிரை ஏற்றம், த ஹீரோனா கதாநாயகன், சீஃப் மினிஸ்டர்னா முதலமைச்சர், லீடர்ஷிப்னா தலைமை பண்பு, சப்போர்ட்னா ஆதரவு, டேக்ஸ்னா வரி, விக்டரினா வெற்றி, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளினா சட்டமன்ற உறுப்பினர். சரிங்களா? சேரிட்டினா தொண்டு, செயின்ட்னா ஞானி, பிலாசபினா தத்துவம், இன்டகிரிட்டினா நேர்மை, ரேஷ்னல்னா பகுத்தறிவு, ரீஃபார்ம்னா சீர்திருத்தம், ஆப்ஜெக்டிவ்னா குறிக்கோள், கான்ஃபிடென்ஸ்னா நம்பிக்கை, டாக்டரேட்னா முனைவர் பட்டம். ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்னா என்ன? வட்ட மேசை மாநாடு. டபுள் ஓட்டிங்னா இரட்டை வாக்குரிமை, யூனிவர்சிட்டினா பல்கலைக்கழகம், அக்ரிமெண்ட்டுனா ஒப்பந்தம், கான்ஸ்டியூஷன்னா அரசியலமைப்பு. சரிங்களா? எக்யூஸ்ட்ரம்னா குதிரை ஏற்றம், ஹீரோனா கதாநாயகன், சீஃப் மினிஸ்டர்னா முதலமைச்சர் சிஎம் சொல்லுவோம், லீடர்ஷிப்னா தலைமை பண்பு, லீடர்னு சொல்லுவோம் இல்லையா, அது தலைமை பண்பு, சப்போர்ட்டுனா ஆதரவு, டேக்ஸ்னா வரி, விக்டரினா வெற்றி, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளினா சட்டமன்ற உறுப்பினர், சேரிட்டினா தொண்டு, செயின்ட்னா ஞானி, பிலாசபினா தத்துவம், இன்டெகிரிட்டினா நேர்மை, ரேஷ்னல்னா பகுத்தறிவு, ரீஃபார்ம் ஆப்ஜெக்டிவ்னா குறிக்கோள், கான்ஃபிடென்ஸ்னா நம்பிக்கை, டாக்டரேட்னா முனைவர் பட்டம், ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்னா வட்ட மேசை மாநாடு, டபுள் ஓட்டிங்னா இரட்டை வாக்குரிமை. அடுத்து பாருங்கள், யூனிவர்சிட்டினா பல்கலைக்கழகம், அக்ரிமெண்ட்டுனா ஒப்பந்தம், கான்ஸ்டியூஷன்னா அரசியலமைப்பு. சரிங்களா? இதோட மூணு டம்லையும் இருக்க கலைச்சொல் அறிவோம் வந்து முடியுது. இது யாருக்குன்னா தேவைப்பட்டுச்சுன்னா நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. ஏன்னா கலைச்சொல் அறிவோம்லேருந்து கண்டிப்பாக நமக்கு வந்து மார்க் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.